வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் வழிகாட்டுதல்கள் தொடர்பான கூட்டம் தலைமை வகித்தார் பிரதமர் narendramodi. ஐக்கிய அரபு அமீரகம், சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நிறைவு. மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். இந்தியா சீனா இடையேயான போட்டி மோதலாக மாறக்கூடாது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்பது ஓரிரு வாரங்களில் தெரிந்துவிடும். செலன்ஸ்கி உடனான சந்திப்பிற்கு பின் ட்ரம்ப் அறிவிப்பு. தமிழகத்தில் சாக்லேட் உள்ளிட்ட பல்வேறு ரூபங்களில் போதைப் பொருட்கள் விற்கப்படுவதால் பள்ளி மாணவர்கள் சீரழிந்து வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்குமாறு முதலமைச்சருக்கு நயினார் நாகேந்திரன் கடிதம். அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டுகோள். மதுரையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் கைது. குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று காவல்துறை நடவடிக்கை. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து எண்பத்தி எட்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. காசாவிற்கான புதிய போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம், ஹமாஸ் அறிவிப்பு. சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டி. உடல்நலக்குறைவால் ஜானிக் சின்னர் விலகியதால் சாம்பியன் பட்டம் பெற்றார் கார்லோஸ் அல்காரஸ்.
விரிவான செய்திகள். வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் உள்ளடக்கிய செழிப்பை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதில் கவனம் செலுத்தும் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டுதல்களுக்கு பிரதமர் narendramodi தலைமை வகித்தார். நேற்று நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் ஆட்சியை எளிமைப்படுத்துதல், பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துதல் மற்றும் குடிமக்கள் இந்த நடவடிக்கைகளில் இருந்து நேரடியாக பயனடைவதை உறுதி செய்தல் ஆகியவற்றுக்கான திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் பிரதமரிடம் விளக்கினர். சந்திப்பை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள பிரதமர், வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் ஒட்டுமொத்த செழிப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட பல்வேறு துறைகளில் விரைவான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சௌகான், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் ஆகியோர் கலந்து கொண்டனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் நேற்று தொடர்பு கொண்டு உரையாடினார். இந்த உரையாடல் குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது நண்பருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த உரையாடலின் போது அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் அண்மையில் புட்டின் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து தம்மிடம் எடுத்துரைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுடனான போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும், இந்த நிலைப்பாடு அனைவருக்கும் ஆதரவு அளிக்க வேண்டுமென தாம் கேட்டுக்கொண்டதாகவும், இது தொடர்பான நல்ல முடிவை எதிர்நோக்கி உள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா போர்ட்டல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த திட்டம் புதிதாக வேலை செய்யும் இளைஞர்களுக்கு இரண்டு தவணைகளில் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையும், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக ஒரு புதிய ஊழியருக்கு மாதத்திற்கு மூன்றாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையும் வழங்கும். தனது சுதந்திர தின உரையின் போது பிரதமர் narendramodi இந்த திட்டத்தை அறிவித்திருந்தார். வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் இரண்டு ஆண்டுகளில் நாட்டில் மூன்று கோடிக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் தேதி முதல் உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை அதி ஆதரிப்பது, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகம், Mauritius, Switzerland, Norway, Liechtenstein, Iceland மற்றும் ஐக்கிய இராச்சியம் ஆகிய நாடுகளுடன் இந்தியா சமநிலையான, நியாயமான மற்றும் சமமான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை முடித்துள்ளதாகவும் பிற நாடு ஈடுபாடுகளிலும் விரைவான முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இரண்டாவது லோக்மத் உலகளாவிய பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர் அரசின் நூறு நாள் மாற்றத்திற்கான நிகழ்ச்சி நிரலை அறிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்தில் ஒவ்வொரு குடிமகனும் பங்கு வகிக்கும் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் தொலைநோக்கு பார்வையை இந்த முயற்சி பின்பற்றுகிறது என்று அமைச்சர் கோயல் கூறினார். இந்தியாவின் வேலையின்மை விகிதம் ஜூலை மாதத்தில் ஐந்து புள்ளி இரண்டு சதவிகிதமாக குறைந்துள்ளது. இது ஜூன் மாதத்தில் ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதமாக இருந்தது. புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் மாதாந்திர தொழிலாளர் படை மற்றும் வேலையின்மை தரவுகளின்படி பெண்களுக்கான வேலையின்மை விகிதம் ஐந்து புள்ளி ஒரு சதவிகிதமாகவும் ஆண்களுக்கான வேலையின்மை விகிதம் ஐந்து புள்ளி மூன்று சதவிகிதமாகவும் இருந்தது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான வேலையின்மை விகிதம் ஐந்து புள்ளி நான்கு சதவிகிதமாக இருந்தது. முதல் காலாண்டில் நகர்ப்புறங்களில் காணப்பட்ட ஆறு புள்ளி ஐ எட்டு சதவிகிதத்துடன் ஒப்பிடும் பொழுது ஒட்டுமொத்த கிராமப்புற வேலையின்மை விகிதம் நான்கு புள்ளி எட்டு சதவிகிதமும் குறைவாக இருந்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் குந்தி மற்றும் லதேகர் மாவட்டங்களில் இருந்து மொத்தம் ஆறு நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் தடை செய்யப்பட்ட நக்சலைட் அமைப்பான இந்திய மக்கள் விடுதலை முன்னணியின் நான்கு போராளிகளும் அடங்குவர். கைது செய்யப்பட்ட நக்சலைட்டுகளிடம் இருந்து ஆயுதங்கள் மற்றும் தோட்டாக்கள் உட்பட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக குந்தி எஸ்பி மனிஷ் டோப்போ தெரிவித்தார். இதற்கிடையில் லதேகர் மாவட்டத்தில் இருந்து நக்சல் அமைப்பான ஜே ஜே எம்பியின் இரண்டு நக்சலைட்டுகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இரு நக்சலைட்டுகள் மீதும் லதேகர் காவல் நிலையத்தில் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்தியா சீனா இடையேயான போட்டி மோதலாக மாறக்கூடாது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அவர் அப்போதைய சர்வதேச சூழல் உலக பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அவசியமாக உள்ளது என்றார். இந்தியா ஒரு நியாயமான சமநிலையான உலக ஒழுங்கை விரும்புகிறது என்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான அனைத்து வடிவங்களும் இந்தியாவிற்கு ஒரு முக்கிய முன்னுரிமையாக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சீன அமைச்சருடனான அவரது கலந்துரையாடல்கள் பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள், புனித யாத்திரைகள், மக்களிடையேயான தொடர்புகள், நதி தரவு பகிர்வு, எல்லை வர்த்தகம், இணைப்பு மற்றும் இருதரப்பு பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக அமைந்தது. இந்தியா சீனா உறவுகள் பரஸ்பர மரியாதை, பரஸ்பர நலன் உள்ளிட்ட மூன்று அம்சங்களால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஜெய்சங்கர் கூறினார். வேறுபாடுகள் சர்ச்சைகளாக மாறக்கூடாது, போட்டி மோதலாக மாறக்கூடாது என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே அரசின் நிலைப்பாடு என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்து பேசிய அவர், அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்புக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருகிறது என்றார். பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச பள்ளிகளுக்கு மத்திய கல்வித்துறை சார்பில் அண்மையில் கடிதம் எழுதப்பட்டிருப்பதாகவும் ஜெயந்த் சௌத்ரி குறிப்பிட்டார்.
सेफ्टी पे जीरो टॉलरेंस पॉलिसी है, एन ई पी में प्राविधान है और समय समय पे भारत सरकार भी राज्य सरकारों को, स्टेट बोर्ड्स को, सभी बोर्ड्स को, सभी मैनेजमेंट के स्कूलों को इस संबंध में गाइडलाइन भी जारी करती है। कोई समझौता बच्चों के सेफ्टी से हम नहीं कर सकते हैं और समय समय पे समग्र शिक्षा में भी जो राज्य सरकार प्रस्ताव देती है इंफ्रास्ट्रक्चर को अपग्रेड करने के लिए, उस पर भी भारत सरकार उनका सहयोग राज्यों का करती है। सेफ्टी ऑडिट के लिए भी हमने गाइडलाइन जारी किए हैं। हाल में मैं जानकारी देना चाहता हूं, जो हमारा कम्युनिकेशन राज्यों के साथ हुआ है।
எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன.
அதே நேரத்தில் மாநிலங்களவையின் இந்திய துறைமுகங்கள் சட்ட மசோதா குறித்த விவாதம் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்களின் பல்வேறு சந்தேகங்களுக்கு அத்துறையின் அமைச்சர் சர்பானந்த சோனாவால் பதிலளித்த பிறகு குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. தேர்தல் ஆணையம் கோரும் ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சியின் கடமை என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பாக தேர்தல் ஆணையம் திகழ்வதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி தோல்வியடையும் போதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் தெரிவிப்பது வாடிக்கை என்றார். தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து அவமதித்து வரும் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி அமைப்பது என்பது சாத்தியமில்லை என்றும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். நடப்பாண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியாவாக ராஜஸ்தானைச் சேர்ந்த மணிகா விஸ்வகர்மா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி எழுபத்து நான்காவது மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ள அழகியை தேர்வு செய்வதற்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா போட்டியின் இறுதிச் சுற்று ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மணிகா விஸ்வகர்மா என்பவர் வெற்றி பெற்றார். அவருக்கு மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் வெற்றியாளர் ரியா சிங்கா கிரீடம் சூட்டினார். முன்னதாக போட்டியில் பங்கேற்ற அழகிகள் பாடலுக்கு நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் எல்லை பிரச்சினை குறித்த இருபத்தி நான்காவது சுற்று சிறப்பு பிரதிநிதிகள் உரையாடலை இன்று நடத்துகிறார். சீன வெளியுறவு அமைச்சர் இன்று பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்க உள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடனான சந்திப்பு எல்லை நிலைமை, வர்த்தகம் மற்றும் விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முப்பத்து ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். இதில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்தினார். அப்பொழுது இந்தியா சுதந்திரமடைந்த போது தொன்னூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவிகித மக்கள் வறுமை கோட்டிற்குள் இருந்த நிலையில் இன்று நாடு அனைத்து துறைகளிலும் அபார முன்னேற்றம் கண்டுள்ளதாக தெரிவித்தார். உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்துள்ள நாம் இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டில் மூன்றாவது நாடாக வளரும் திறன் நமக்கு உள்ளதாக நாராயணன் தெரிவித்தார்.
We have bypassed the U K, who ruled us for years. We have bypassed them and we have reached economically fourth status in the country. Let us give a big hand to all the visionary leaders responsible for that. You take health sector. You know, when we got independence, average life, இந்தியர்களுடைய average life was only thirty-two years, முப்பத்தி ரெண்டு வயசு. அதுல இருந்து எட்டு வாரத்துக்கு முன்னாடி this average healthy life has become seventy-two years. What a growth in the health sector we have accomplished. The COVID, you know, our country, one forty crore population. Even developed countries could not manage. The way we managed under the leadership of Honorable Prime Minister Modi ji, I think let us give a big hand to the entire country.
அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் சொத்து மற்றும் முதலீட்டிற்கான முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவரது மகன் சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar ஆகியோரது திண்டுக்கல், சென்னை வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் சொத்துக்கள், முதலீடுகள் தொடர்பான முக்கிய ஆவணங்கள், லேப்டாப், பென்டிரைவ் உள்ளிட்டவைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சாக்லேட் உள்ளிட்ட பல்வேறு ரூபங்களில் போதைப் பொருட்கள் விற்கப்படுவதால் பள்ளி மாணவர்கள் சீரழிந்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் நேற்றிரவு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் திறந்த வாகனத்தில் பேசிய அவர், மாணவர்களாக இருந்தாலும் தொழிலாளர்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் விவசாய தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு, அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு, அவர்களுடைய பிரச்சனைக்கு ஏற்றவாறு தீர்வு கண்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசுதான் என்றார். திமுகவின் நான்கு ஆண்டுகால ஆட்சியில் உணவுப் பொருட்களின் விலை மற்றும் கட்டுமான பொருட்களின் விலையும் பல மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் கல்லூரி காலத்திலேயே தேச வளர்ச்சியின் மிகவும் ஆர்வமாக இருந்தார் என தூத்துக்குடியில் உள்ள அவரது கல்லூரி தோழர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
நாட்டின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக என் டி ஏ கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்ட மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற வ உ சிதம்பரம் கல்லூரியில் பிபிஏ பட்டம் பயின்றார். அவரோடு படித்த நண்பர்களும் அவருக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்களும் சி பி ராதாகிருஷ்ணன் நாட்டின் மிக உயர்ந்த பதவியான துணை ஜனாதிபதி பதவிக்கான வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியை அளிப்பதாக கூறினர்.
ராதாகிருஷ்ணன் படிக்கும் காலத்திலேயே இந்த கல்லூரியில் உள்ள பிற மாணவர்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருந்தது. அவர் மேற்கு மண்டலத்திலிருந்து வருவதனால் அவருடைய குணாதிசயங்கள் சற்று அமைதியாகவே இருந்தது. உள்ளூர் மாணவர்களுக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு நிகழ்ச்சி அன்றன்று நடக்க வேண்டும், நடந்தால்தான் அன்றைக்கு அவர்களுக்கு பாடம் கற்ற மாதிரி இருக்கும். ஆனால் சற்று மாறான நிலையிலே அவருக்கு மனநிலை இருந்ததினாலே அவருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஈஸியாக இருந்தது. இந்த நிலையில் அவர் வந்து கான்ஸ்டிடியூஷன் லாவை அதை ஸ்பெஷலைஸ் பண்ணி இன்றைய நல்ல நல்ல நிலையிலே அதை கவர்னராக இருந்து அது வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்து செயல்படுவார் என்பது எல்லோரும் சொல்லும் சொல்லுங்காலத்தில் அது எனக்கு பெரிய பெருமையாக இருக்கிறது.
துணை ஜனாதிபதி வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்னோடு தூத்துக்குடி வ உ சி கல்லூரியில் எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிபிஏ என்னுடன் படித்தவர். தற்பொழுது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. காலேஜ் படிக்கும்போது எழுபத்தஞ்சு எழுபத்தாறுலே அவர் அந்த காலத்து ஜனசங்கத்தில் மெம்பராக உள்ளவர். அப்பவுமே கர்பி கடோன்னு சொல்லி வறுமையை போக்குறதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். மேலும் அவருடைய ஊரான திருப்பூருக்கு எங்களை அழைத்து செல்வார். அந்த நேரத்தில் திருப்பூரில் பிபிஏ கோர்ஸ் இல்லாததால் அவர் தூத்துக்குடிக்கு வந்து எங்களுடன் மூன்று வருடங்கள் படித்தார். இது எங்களது வ உ சி கல்லூரிக்கும் ஒரு பெருமையான விஷயமாகும். திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் எங்களோடு படித்து இன்று அரசியலமைப்பு சட்டத்தின் மூத்த அதிகாரியும் மூத்த பொறுப்பில் வருவதற்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் அவர் துணை ஜனாதிபதியாக நாட்டிற்கு பல சேவைகள் செய்யுமாறு அன்புடன் ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்குமாறு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தமிழரை அறிவித்ததற்காக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமர் narendramodi ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கட்சி வேறுபாடு இன்றி ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நயினார் நாகேந்திரன் இதுகுறித்து தமிழக முதலமைச்சரிடம் ஒரு கடிதம் கொடுத்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் கூறினார்.
தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் இதில் மனமாச்சரியங்கள் அப்பாற்பட்டு எல்லோரும் ஒருங்கிணைந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக அவர்களை வாழ்த்து சொல்வதற்காகவும் என்னுடைய தலைவர்களை சந்தித்து வாழ்த்து சொல்வதற்காகவும் நாங்கள் டெல்லிக்கு செல்கிறோம்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு தொன்னூற்றி எட்டாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒகேனக்கல் அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரியில் அதிகரித்துள்ள நீர்வரத்து காரணமாக மேட்டூர் அணை மீண்டும் நிரம்ப உள்ளது. அணையில் இருந்து இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சாராட்சியர் அங்கித்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இனி வருவது மாநில செய்திகள்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழக மக்களுக்கு துரோகத்தை செய்த திமுக அரசை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசினார். கிருஷ்ணகிரியில் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர் திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி தென்பெண்ணை ஆற்றில் இருந்து துணை கால்வாய்கள் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மது, கஞ்சா போதைப் பொருட்களால் இளைஞர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுவதுடன் வேலையில்லா திண்டாட்டமும் ஏற்படுவதாக கூறினார். இதனை முடிவுக்கு கொண்டு வராத திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வருடாந்திர கலந்தாய்வு வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கருணை அடிப்படையில் இணைந்த கிராம நிர்வாக அலுவலர்களை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இணைந்ததாகவும் பின்னர் தேர்வு எழுதி இணைத்தவர்களை முன்னதாக இணைத்ததாகவும் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் இரவிலும் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். உதகை அருகே மசினகுடியில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் கரடி ஒன்று குடியிருப்பு பகுதிக்குள் சுற்றித் திரிந்து வந்தது. இந்த கரடி இன்று காலை சிவக்குமார் காலனி பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்தது. கரடி குறித்து உடனடியாக மசினகுடி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கரடியை தீப்பந்தம் வைத்து விரட்ட முயற்சி செய்தனர். பத்திற்கு மேற்பட்ட வனத்துறையினர் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வனப்பகுதிக்குள் விரட்டினர். அந்த கரடி குடியிருப்புகளுக்குள் நுழையாதவாறு வனத்துறையினர் கண்காணிக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் கருணாநிதியின் வீட்டில் நேற்று அதிகாலை மூன்று மணி அளவில் வீட்டின் பின்பகுதி வழியாக முகமூடி அணிந்து நுழைந்த மூன்று மர்ம நபர்கள் வீட்டின் மேல் மாடிக்கு சென்றுள்ளனர். சத்தம் கேட்டு எழுந்த அவரது இளைய மகள் அபர்ணாவை அரிவாளால் தாக்கி ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் மற்றும் முப்பத்தோரு பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதில் அபர்ணாவை அரிவாளால் தாக்க முயன்றபோது தடுக்க வந்த அவரது தாய் சாவித்திரியையும் கொள்ளை கும்பல் தாக்கியுள்ளது. இதில் காயமடைந்தவர்கள் குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது குறித்து மற்றவர்களுக்கு தகவல் தெரிவிக்கக் கூடாது என்பதற்காக மூவரின் செல்போன்களையும் பறித்துச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்த கரூர் மாவட்ட எஸ்பி ஜோஸ் தங்கையா சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறார். வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, செப்டம்பர் மூன்று, பத்து ஆகிய தேதிகளில் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு எர்ணாகுளத்தில் இருந்து புறப்படும் ரயில் மறுநாள் மாலை மூன்று பதினைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு, பதினொன்றாம் தேதிகளில் வேளாங்கண்ணியில் இருந்து புறப்படும் ரயில் மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு எர்ணாகுளத்தை அடைகிறது. இந்த ரயில் நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர், தென்காசி, கொல்லம் வழியாக இயக்கப்பட உள்ளது.
மதுரையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்துள்ளனர். மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்படைக்கும் அரசின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த பணியாளர்கள் தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்படைக்க கூடாது, குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்க வேண்டும், பண்டிகை காலங்களில் போனஸ் வழங்க வேண்டும், பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று காலை முதல் மதுரை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். குறிப்பாக பெண்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் அதிரடியாக கைது செய்து அருகில் இருக்கும் திருமண மண்டபங்களுக்கு அழைத்துச் சென்றனர். இதனால் மதுரை மாநகராட்சி அலுவலக பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்றால் திமுகவின் தமிழ் பற்று வேடம் கலைந்துவிடும் என தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பவரான சி பி ராதாகிருஷ்ணனை கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்றார். இதற்கு முன்பு அப்துல் கலாமிற்கு ஆதரவு தராமல் திமுக போன்ற கட்சிகள் மாபெரும் குற்றத்தை செய்துவிட்டார்கள் என்ற தமிழிசை சவுந்தரராஜன், அதுபோல இந்த முறை தவறு செய்யக்கூடாது என்றார்.
ஒரு தமிழ் தலைவருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்தவருக்கு ஆஹ் எந்த மாற்ற கருத்து இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் சரியான கடமையாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து.
உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிபர்களுக்கு இடையே நேரடி பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்ய உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களை வெள்ளை மாளிகையில் சந்தித்த பின்னர் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேசியதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். புட்டினுக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்புக்கான ஏற்பாடுகளை அவர் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர்களது பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் அதிபர்கள் பங்கேற்கும் முத்தரப்பு உச்சி மாநாடு நடைபெறும் என்றும் ட்ரம்ப் கூறினார். மேலும் செலன்ஸ்கியை சந்திக்க புட்டின் தயாராக இருப்பதாகவும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறினார். காசாவில் புதிய போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹமாஸின் மூத்த தளபதி பாசம் நைம் பாலஸ்தீன மக்கள் மீதான போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மத்தியஸ்த நாடுகள் மூலம் ஹமாஸின் பதிலை தாங்கள் பெற்றுக்கொண்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பத்து பணைய கைதிகள் மற்றும் பதினெட்டு பேர் இறந்துள்ளனர் என்றும் இதற்கு ஈடாக ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் நூற்று நாற்பது பாலஸ்தீன கைதிகள், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அறுபது பேர் மற்றும் அனைத்து பாலஸ்தீன பெண்கள் மற்றும் சிறார்களையும் இஸ்ரேல் விடுவிக்கும் என்று தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.